எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன கணிப்புங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதம் முடிந்து பனிரெண்டாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய பன்னிரெண்டாவது மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். என்னதான் ஆங்கில மாதமாக நாம் நிறைய விஷயங்கள் பார்த்தாலும் தமிழ் மாதப்படி தான் ஆங்கில மாதத்தில் விசேஷமான நாட்களை வைப்போம். அந்த அளவுக்கு தமிழ் மாதம் தான் ரொம்ப முக்கியமான மாதமாக திகழ்கிறது. அந்த தமிழ் மாதத்தில் மிகவும் முக்கியமான இறுதி கட்டத்துக்கு இப்போ நாம் வந்துட்டோம். தமிழ் மாதம் மொத்தம் நிறைய வகைகள் இருக்குது. அதில் குரோதி வருடத்தில் இப்போ இருக்கோம். இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதம் தான் இப்போ வரக்கூடிய இந்த பங்குனி மாதம். ஸோ பங்குனி மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகநிலைகள் தான். கிரகநிலைகள் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது. ஒவ்வொரு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு கிரகநிலைகள் தங்களுடைய இயக்கத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். அதை பொறுத்து தான் நம்ம ராசிக்கு பலன்கள் வந்து வேறுபடும். இப்போ ஒரு சில நாள் நாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், ஒரு சில நாள் ரொம்ப வருத்தமாக இருப்போம், ஒரு சில நாள் நமக்கு நஷ்டம் ஏற்படும், ஒரு சில நாள் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இது எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் அமையிறதை பொறுத்து தான். நவக்கிரகங்கள் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் நமக்கான பலன் கிடைக்கும். அதனால தான் தமிழ் மாத ராசி பலன் நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்தால் பலனடையலாம் என்பதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல வரேன். ஸோ அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பங்குனி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்துடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தெய்வீக திருமணங்கள் நடக்கிறது இந்த பங்குனி மாதத்தில் தான். பங்குனியில் உத்திரம், விஜய ஏகாதசி இந்த மாதிரி நிறைய சிறப்பான விசேஷமான நாட்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வார். அதனால் மீன மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் தான் இலைகளை உதிர்த்த தாவரங்கள் துளிர்க்க ஆரம்பித்து பசுமையாக மாறும். அதனால் இது வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுது. அதே போல் சிவபெருமான் பார்வதியை கைத்தலம் பற்றிய மாதம் என்ற சிறப்பை பெறுகிறது இந்த பங்குனி. ஸோ தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் பல திருவிழாக்கள் நடைபெற இருக்கு. அவை என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். புராணங்கள் சொல்லப்பட்டது போல சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்தில் தான் நடந்திருக்கிறது என்று ஆன்மீக நாடிகள் குறிப்பிடுறாங்க. அதனால தான் இந்த மாதத்தில் அன்னதானம், வஸ்திரதானம் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானம் செய்தால் கூட ஆயிரம் பசுக்களை தானம் செய்வதற்கு ஈடாகும் என்று ஞானிகள் வந்து கோர்றாங்க.
இப்பேற்பட்ட பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திர காலத்தில் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமான மன உருக வேண்டினால் திருமணம் நடைபெறாமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க அனைவருக்கும் அந்த பாக்கியம் சித்திக்கும் என்று புராணங்களில் கூறப்படுது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசிக்கு விஜய ஏகாதசி என்று பெயர். இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும், எதிரிகளை வெற்றி கொள்ளலாம். மேலும் பொருளாதார முன்னேற்றம் அபாரமாக இருக்கும். அதனால தான் இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணக்கூடாது என்பது சொல்லப்படுது. ஆக்சுவலி இதுக்கு ஒரு புராண கதை கூட இருக்குது. ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்று விட்டார். எப்படி மீட்டு வருவது என்று ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு முனிவர் இந்த விஜய ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதன்படி விரதம் இருந்து தன் சீதையை ராமர் மீட்டு வந்தார். ஸோ அது வந்து இந்த ஏகாதசிங்கிறதுனால இந்த ஏகாதசி சக்தி வாய்ந்த ஏகாதசியாக கருதப்படுது. அதே போல் பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்தில் சிவன் பார்வதி, முருகன் தெய்வ யானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்களில் குறிப்பிடப்படுது. மேலும் அர்ஜுனன், மகாலட்சுமி ஆகியோர் இந்த நாளில் தான் அவதரிக்கிறாங்க. அதனால் இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுது. அதே போல் காரடையா நோன்பு கூட இந்த மாதத்தில் முதல் நாளில் கடைபிடிக்கப்படுது. கார்காலத்தில் விளைந்த நெல்லை அறுவடை செய்து உரல்ல குத்தி அரிசி ஆக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் காரடையா நோன்பு. அதனால் இந்த மாதத்தில் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். ஆக்சுவலி இது சாவித்திரி யமனிடமிருந்து தன்னுடைய கணவரை சத்யவானின் உயிரை மீட்பதற்காக இந்த விரதம் மேற்கொண்டிருக்கிறாங்க. சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு செல்கிறார். யமனை வழிமறுத்து விவாதம் செய்து சத்யவானின் உயிரை மீட்டு வருகிறார் சாவித்திரி. அந்த நேரத்தில் சாவித்திரி மேற்கொண்ட விரதம் தான் காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுது. ஸோ இந்த நோன்பு மாசி மாத இறுதி நாள் அன்று தொடங்கி பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுகிறது. இந்த வழிபாட்டில் வைக்கப்படக்கூடிய நோன்பு கயிறு விரதம் முடிந்த பிறகு பெண்கள் அணியப்படுவது சிறப்பு. இந்த விரதம் கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுது. இந்த வரத்தை அம்மன் வழங்குவதாக பெண்கள் இன்றளவுக்கும் ஆராதிக்கிறாங்க. அதே போல் இந்த மாதத்தில் பெண்கள் கௌரி விரதம் மேற்கொண்டால் கணவருடைய அவமிருத்த யோகத்தை முறியடிக்கலாம். இந்த விரதம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கி பங்குனி மாதம் முதல் நாள் நிறைவு பெறுது. கணவனுடைய ஆயுள் விருத்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் உறுதுணையாக இருக்குது. ஸோ பங்குனி மாதத்தில் இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் இன்னும் வரக்கூடிய பண்டிகை நாட்கள் என்னென்ன, எந்தெந்த நாட்கள் கொண்டாடப்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதில் ஃபஸ்ட்டு காரடையா நோன்பு சொல்லப்படுது, அப்புறம் பங்குனி உத்தரம், அப்புறம் வைஷ்ணவ ஏகாதேசி, அப்புறம் பதஞ்சலி சித்தர் ஜெயந்தி, அப்புறம் விஜய ஏகாதேசி, அப்புறம் சனி பிரதோஷம், அப்புறம் சர்வ அமாவாசை, அப்புறம் உகாதி பண்டிகை. இதெல்லாம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பண்டிகைகள். இந்த பண்டிகைகளை மிஸ் பண்ணாமல் இருக்கணும். இந்த பண்டிகைகள் பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் பங்குனி மாத ராசி பலனை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் வீடியோ பாருங்கள்.
வினைக்காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சுறுசுறுப்போடு பணியாற்றணும். அதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை. அப்போ தான் உடல் சோர்வு முற்றிலும் உங்களுக்கு மறையும், வருமானம் சீராகவே இருக்கும். இருந்தாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்றணும். நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளோட கவனமாக இருக்கணும். அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமய சதி வேலைகள் ஈடுபடலாம். அதனால் கவனமாக இருக்கணும் என்று ஃபஸ்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்துலேயும் உற்றார் உறவுகளிடையும் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்கள் செயல்களை புதிய உத்வேகத்தோடு செய்தீங்கன்னா முடிக்கிறதுக்கு வழி பிறக்கும். திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. பெரியவர்களுடைய ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். அப்புறம் ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. தொழிலில் இருந்த போட்டிகள்லாம் வந்து குறையும், லாபமானது அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அனைவரத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்தணும். எல்லாத்துக்கும் மேலே கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தோய்வுகள் நீங்கி மனதில் உற்சாகமானது தோன்றும். அதே நேரம் வெளியில் கொடுத்திருந்த பணம்லாம் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேரும். தாமதமானது ஏற்படும். அதனால் புதிதாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். இது தொழில் ரீதியாக உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் பயணங்கள் அனுகூலமாக திருப்பங்களை காண்பீங்க. சிலர்லாம் நீங்கள் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வீங்க. மேலதிகாரிகள் சற்று பரமுகமாகவே நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பணியாற்றக்கூடிய திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தில் உற்சாகப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. கட்சியில் புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடிக்கடி பயணங்கள் செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றி ஆதாயம் பார்ப்பது ஈஸியாக உங்களுக்கு அமையும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் பெற முடியும். உங்கள் பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்யணும். சக கலைஞர்களுடைய நன்மதிப்பு பெறுவீங்க. அப்புறம் பெண்மணிகள் கணவருடைய பாராட்டுக்களை எளிதில் அடைவீங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. இல்லத்தில் நிம்மதியை காண்பீங்க. சுபகாரியங்களில் கலந்து கொள்வீங்க. உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகை உண்டு. பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்களால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு பெறுவீங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். இதுதாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.